ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உலகெங்கும் காதலர் தினம் நேற்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்தியாவிலும் கடந்த சில ஆண்டுகளாகவே காதலர் தின கொண்டாட்டங்கள் தொடர்ந்து அதிகரித்தே வருகிறது. இந்த காதலர் தினம் அன்பை பரிமாறும் அற்புதமான நாள் என்பதில் சந்தேகமே இல்லை. அதே போல காதலர் தினத்தை சுற்றிலும் மிகப்பெரிய பிஸ்னஸும் இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் காதலர் தினத்தன்று ரோஜாக்கள், கேக்குகள், டெடிபியர் விற்பனை பல மடங்கு எகிறும். இந்த ஆண்டும் அதற்கு விதிவிலக்கு இல்லை. அத்துடன் சேர்ந்த மற்றொன்று பொருளின் விற்பனையும் பல மடங்கு அதிகரித்துள்ளதாம். இது தொடர்பான விவாதங்களை இன்ஸ்டன்ட் டெலிவரி தளமான பிளிங்கிட் வெளியிட்டுள்ளது. அதன்படி காதலர் தினத்தன்று எந்தெந்த பொருட்களின் விற்பனை அதிகரித்துள்ளது என்பதை வைத்தே இந்த காலத்தில் இளைஞர்களின் ட்ரெண்ட் என்னவாக இருக்கிறது என்பதை நம்மால் கண்டறிய முடிகிறது. டெடி பியர்ஸ், சாக்லேட் மற்றும் ரோஜாக்களின் விற்பனை அனைத்து ஆண்டுகளையும் போலவே இந்த ஆண்டும் அதிகமாக இருந்துள்ளது. டெடி டே பிப்ரவரி பத்தாம் தேதி கொண்டாடப்படும் நிலையில் அதை காட்டிலும் காதலர் தினத்தன்று டெடி பியர்கள் விற்பனை அதிகரித்துள்ளது. டெடி பியர்கள் மட்டுமின்றி அனைத்து வகையான சாஃப்ட் டாய்களின் விற்பனையும் அதிகரித்துள்ளதாக பிளிங்கிட் நிறுவனர் அல்பிந்தர் தின்சா தெரிவித்துள்ளார். அதேபோல காதலர் தினத்தன்று அழகு சாதன பொருட்களின் விற்பனையும் அதிகரித்துள்ளதாம். காதலர் தினத்தன்று மற்ற நாட்களுடன் ஒப்பிடும்போது லிப்ஸ்டிக்குகள் விற்பனை மூன்றரை மடங்கு அதிகரித்துள்ளது. காதலர் தினத்தன்று பலரும் டேட்டிங் செல்ல வெளியே சென்று இருக்கலாம் என்றும் இதன் காரணமாகவே விற்பனை அதிகரித்துள்ளதாக அல்பிந்தர் சிங் தின்சா கூறியிருக்கிறார். காதலர் தினத்தன்று சாக்லேட்டுகள், ரோஜா பூக்கள், பூங்கொத்துகள் ஆகியவை பிளிங்கிட் தளத்தில் அதிகம் ஆர்டர் செய்யப்பட்ட பொருட்களாக இருக்கிறது. காதலர் தினத்தன்று இளசுகள் எதையெல்லாம் ஆர்டர் செய்தார்கள் என்பது குறித்து வேறு சில தகவல்களையும் பகிர்ந்துள்ளார். இளசுகள் ஹேண்ட்கஃப் எனப்படும் கைவிலங்கு போல இருக்கும் பொருட்களை பல மடங்கு ஆர்டர் செய்துள்ளனர். அதேபோல பர்சனல் மசாஜர்கள் விற்பனையும் பல மடங்கு அதிகரித்துள்ளது. அனைத்தையும் விட காண்டம் விற்பனை தான் பிளிங்கிட் தளத்தில் பல மடங்கு அதிகரித்துள்ளது. வழக்கமான நாட்களுடன் ஒப்பிடும்போது ஆணுறைகள் விற்பனை நேற்று மட்டும் நாலு மடங்கு அதிகரித்துள்ளது. இது நேற்று மாலை ஏழு மணி வரை இருந்த டேட்டா தான். அதன் பிறகு ஆணுறைகள் விற்பனை மேலும் அதிகரித்திருக்கலாம் என்றே வல்லுநர்கள் கூறுகின்றனர். நெட்டிசன்கள் இது தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை கூறி வருகின்றனர். என்ன நடந்தாலும் பாதுகாப்பிற்காக ஆணுறைகளை வாங்கும் இளைஞர்களை பாராட்டலாம் என்று ஒரு தரப்பினர் நக்கலடித்து வருகின்றனர். அதே நேரம் மற்றொரு தரப்பினர் காதலர் தினம் நமது கலாச்சாரத்தை எந்த அளவுக்கு சீரழிக்கிறது என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம் என்று சாடி வருகின்றனர்.